இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் டெக் ப்ளஸில் வந்து உழவு ஓட்ட போகிறோம். அதாவது 5 கலப்பை. இந்த வண்டியில் தான் 5 கலப்பை மாட்டியிருந்தது. சரி இது ஆம் கலப்பைக்கு ஓட்ட போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு 575ல வந்து ஆம் கலப்பை மாட்டியாச்சு. ஏன் அங்கே நிறுத்திடு, நீ பின்னாடி வந்துடுறா, அப்போ நாம போகலாம். பார்த்துக்க, கலப்பை மாட்டினது சட்டையை மாட்டிக்கிட்டு வராரு பாரு. நிறுத்திடு வாடா. டேய் அப்புறம் இந்த வண்டி இப்போ எப்படிடா இருப்ப? சரி வா, இதை வந்து பொட்டி கழட்டி விட்டு நாம போகலாம் நம்ம டியூட்டிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 5 கலப்பை ஓட்ட போகிறோம். 5 கலப்பை மாட்டுறதுக்கு போகலாம் நண்பா. நிதிஷ் அப்படியே அதை கழட்டி விட்றியா? ஆ பின்னாடி கல் கட்டியிருக்கான்னு பார்த்துக்க. சரி, இதில் ஹைலைட்டான விஷயம் இதை கேட்டோட மாற்றுறது தான். ஏதோ குண்டா அண்டாக்குள்ளே குண்டான போட்ட மாதிரி டிஃப்ரென்ஷியல் ஆக்கு இதில் இந்த இடத்துல கொடுத்து வச்சுருந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல. ஊக்கு பெட்டு பாரு எந்த அளவுக்கு லூஸாக இருக்குதுன்னு. ஏய் கல் கட்டுங்கடாங்கிறது இதுக்கு தான் கல் கட்டணுங்கிறது. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. அந்த நெட்டுருவு மேலே ஒழுங்காக மாட்டுன்னு வந்து போகலாம். டெய்லர் பின்னாடி முன்னாடியும் போகுறா. டேய் கல்ல தூரடா. இந்த கொச வேலையெல்லாம் நீ செய்வீன்னு எனக்கு தெரியும்டா. இதை எடுத்து அதிலே போட்டு நிறுத்தி சார். ஏ அதை லாக் எடுத்து விட்றோம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கணும்பா. நேராக போயிட்டு 5 கலப்பையை மாட்டுவோம். அதே மாதிரி வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பாரு செத்தையை நான் இங்கே தள்ளி விட்டு வச்சிருக்கிறேன். அவன் 5 கலப்பை இப்போ தான் கழட்டி விட்டா இங்கே இழுத்து வச்சிருக்கான் பாருங்க. நெருப்பு வைக்கிறதுக்கு நான் விட்டு வச்சுருந்தேன். இப்போ அப்படியே நெருப்பு வச்சாங்கன்னா தளைஞ்சிட்டு இருக்க வேப்பங்கன்னு செத்து போயிடும்.
இரு இரு, நான் கொஞ்சம் கிட்ட வந்துடலாம். இப்போ கழட்டி விடு. அதே மாதிரி இது கலப்பை மாட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, எது வந்து பத்தாத இருக்குதோ எங்கேயா தள்ளி பிடிங்க ஒரு நிமிஷம். ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு பேருமே லிவரை தள்ளி பிடிங்க மாட்டுற அளவுக்கு. இப்போ வந்து பாருங்கள், இது வந்து மாட்டுறதுக்கு பத்தாத இருக்கா, இதை தான் போடணும் முன்ன. ஏன்னா ரிவர்ஸில் வந்து தள்ளணும்னா கலப்பை வந்து போகாது நண்பா. ஃபஸ்ட்டு ரிவர்ஸில் போய் போடுறத போட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிறத வந்து போட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக தூக்கி செட்டாக தான் எந்திரிக்கும். போச்சு, கலப்பனே வந்துருச்சு. பின்னாடி வரேன், தூக்கி மாட்டிக்க லைட்டாக. இப்போ இனிமேட்டு மாட்டுறது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். வேலைக்கு ஆகலையா? முன்னாடி போனால் பத்தாதுடா. டேய் விடுங்கடா. சரி, சென்டர் கை மாட்டுங்க முன்ன. டே டே டே, உங்கள் ஓரியாட்டம் தாண்டா பெருசாக இருக்குது. இந்தா தரேன். இந்த பொட்டியை வந்து கழட்டியாச்சு நண்பா. இந்தா மே ஓட்டையில் தான் செட் ஆகும். இந்த மேடு லூஸ் பண்ணிக்க நிதிஷ், வண்டி இழுத்து வச்சுக்க. ஓகே நண்பா, கலப்பையை மாட்டி முடிச்சுட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். சரி, வண்டி எடுத்துகிட்டு வா. மேலே வச்சு ரோட்டில் மட்டம் வச்சுக்கிட்டு கலப்பையா அதுக்கப்புறம் போகலாம்.
அப்படியே இரு, அப்படியே இரு. லைட்டாக கலப்பையை கீழே இருக்கு. ஆ, போதும் போதும் போதும். மட்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு இப்படி ஆட்டி பார்த்துக்குங்க. ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாக போகக்கூடாது. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகுது. கலப்பைக்கு ஒரு ஒவ்வொரு அடி டயரில் வந்து மோதக்கூடாது நண்பா, மெயினாக அந்த மாதிரி மட்டம் ஒன்று. ஆ, இப்போ கலப்பையை கீழே இறக்க. அந்த மட்டம் பார்த்ததுக்கப்புறம் இந்த மட்டம் ஒரே நேராக இருக்கா? பின்னாடி வந்து கமுந்து இருக்கக்கூடாது, முன்னாடி வந்து கமுந்து இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ஓகே, ஃபீல்டுக்கு போகலாம் நண்பா. போகலாம் போ, போகலாம் போ. ஓட்டு ஓட்டு. ஆ, வேறு யார் காடும் இல்லை நண்பா, நம்மளோட காடு தான் வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுக்கு போகிறோம். அதாவது குத்தவ காடு, பருப்பு போடுற காட்டுக்கு. குத்தவ காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஆழமாக ஓட்டினோம்னா மட்டுமே தான் கடலக்காய் வந்து நல்லா வரும்னு வச்சுங்களேன். ஓரமாக போ, பின்னாடி ஒரு பால் வண்டி போகுது, போகட்டும். இந்த ஓரம் வந்துடு. ஆ, வந்தது வேகமாக வந்துட்டு சவடால் வேறு. ஓகே நண்பா, ஃபீல்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஃபீல்டுக்கு வந்துட்டோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. யூஸ் பண்ணியிருக்க ஆர்பிஎம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 16 ஆர்பிஎம் வச்சுருக்குறோம். 16 ஆர்பிஎம் மீடியம் செகண்டு. கலப்பை ஒரு நூல் முன்னாடி கமுத்து தான் நண்பா வச்சுருக்கேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உழவு வந்து வரல, அதாவது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மே மண்ணு தான் பொது பொதுன்னு இருக்குது, அடி மண்ணு துளி கூட எந்திரிக்கல. அஞ்சு கலப்பினா எப்படி இருக்கணும், வச்சு அழுத்துனா அடி மண்ணு சட்டு கிளறிக்கிட்டு வரணும். ஆனால் நம்ம டூ வீல் டிரைவை வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது நண்பா. இதே இதில் ஃபோர் வீல் டிரைவு இல்லைன்னா ஒரு ஜாண்டியரில் ஒரு 63 HP இல்லைன்னா 605 இந்த மாதிரி இருந்ததுன்னா வச்சு நொங்கு நொங்குன்னு நொங்கி எடுத்துருவேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து ஓடுது ஓடலை, அது வண்டியினோட எஃபெக்டை எடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு லோடு வந்து எடுக்கணும். உழவு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஆழமாக இருக்கணும். நமக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிதிஷே ஒரே ஒரு நிமிஷம், ரேஸை கம்மி பண்ணிடு. ரொம்ப கலப்பை முன்னாடி கமுந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சோண்டு முன்னாடி தள்ளி வச்சோம்னு வச்சுக்க, கொஞ்சோண்டு பின்னாடி நகர்த்தி வைக்கலாம்.
சரி போ, பத்துலைன்னா பார்த்துக்கலாம். ஒரு குழி உள்ளே தள்ளிக்க, உள்ளே தள்ளி ஓட்டு, அப்போ தான் கொஞ்சம் லோடு குறையும். இந்த தாரையிலே போ. எதுக்கு வந்து அந்த தாரையில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்செப்ட் எதுக்காக அதில் போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆமுக்கு வந்து லோடு குறையும் ஓட்டின தாரையில் இறங்கையில், டயருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் க்ரிப்பு கிடைக்கும் புது மண்ணுங்கிறதுனால. அதே மாதிரி இந்த கலப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழம் இறங்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆழத்துக்கு போகும்னு வச்சுங்களேன். ஓய் கட்டிக்கிச்சு பார். ஆ இந்த காடும் அந்த மேலே இருக்க சின்ன காடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குத்தகைக்கு ஓட்டுறோம் நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்ருக்கோம். அதாவது கூலிக்கு போய் ஓட்டையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா 15 RP தான் வைப்போம். லோடு எம்டியில் 15, லோடில் 14 வந்து நிற்கும். நம்ம சொந்த காட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு RP சேர்த்து வச்சு ஓட்டணும்னா அது எதுக்கு அந்த வண்டி சொல்லுங்கள். என்னோடய கான்செப்ட் நான் வந்து மற்றவங்களுக்காக பேசவும் மாட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டை எழுதி பேசுகிற இது நம்மளுக்கு கிடையாது. ஒரு அதாவது நம்ம மைண்டில் என்ன தோணுதோ, நம்ம வந்து வெளியில் வந்து என்ன பண்ணுறோமோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக நம்ம சேனலுக்கு வந்து இப்போ பாருங்கள் அடிமண் எடுத்துருக்குது. ரெண்டாவது உழவு ஓட்டையில் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள் உழவு தரமாக இருக்குது. 4x4 இருந்திருந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். டயர் ஸ்லிப்பேஜ் இவ்வளோ டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது, டீசலும் போகாது. டீசல் வந்து 4x4 போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அது அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லுவீங்க நண்பா. அப்படி தான் கிடையாது. 4x4 போட்டு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய ரேஸ் ஆர்பி வந்து ட்ராப்பேஜ் இருக்காது. வண்டி வந்து ஓவர்லோடு வாங்காது, கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் போகும், வேகமாகவும் போகும். அதே மாதிரி உங்களுக்கு டயர் தேய்மானம் ரொம்ப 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 ஒரு வருஷத்துக்கு ஓடுதுன்னா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஓடுதுன்னா 1.5 வருஷம், அதாவது இன்னும் 100 நாள் ஓடுதுன்னா இன்னொரு 50 நாள் சேர்த்து வரும். அந்த அளவுக்கு டயர் வந்து லோடு குறையும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு 4 வீல் டிரைவ் யூஸ் பண்ணுங்கள். வண்டிக்கு லோடு கிடைக்காது, லோடு இருக்காதுன்னு வச்சுங்களேன். இப்போ இது ஒரு 50 ஹெச்பினா 50 ஹெச்பினுடைய பவர் இந்த 5 கலப்பையில் நான் எடுக்கவே முடியாது. 4 வீல் டிரைவாக இருந்ததுன்னா 50 55 ஹெச்பியோட ஃபினிஷிங் வந்து எடுக்கலாம். 15 RPM வச்சுருக்கேன்னா லோடில் இன்னொரு 5 RPM 20 RPM வச்சோம்னா சும்மா தாராளமாக வண்டி பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகும். அப்படியே உழவு பார்த்தீங்கன்னா மண் வாரி தள்ளிக்கிட்டு வரும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நம்ம வந்து அதாவது வீட்டில் வந்து என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். நான் வந்து லோக்கலில் இந்த மாதிரி ஓட்டுறேன், வீடியோவில் வந்து ஒரு மாதிரி ஓட்டுறேன் அப்படிங்கிற பேச்சே நம்மக்கிட்ட இடம் கிடையாது நண்பா. நம்ம சேனல் ஸ்டார்டிங்கில் இருந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருந்து பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நம்மளோட கான்செப்டே வேறு அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோக்கோசரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து இந்த மாதிரி துவட்டுறதில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நீ நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீ வீடியோ போடுறதுக்கோசரம் தான் நீ வந்து வண்டி இந்த ஓட்டு ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. I don't know நண்பா, I don't நோனா என்னன்னு வேறு தெரியல, நமக்கு வேறு இங்கிலீஷ் தெரியாதே. யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை. என்னோடய மனசுக்கும் என்னோடய மைண்டுக்கும் நான் வந்து வேலை தெளிவாக தான் செய்கிறேன். அதாவது நான் வீடியோவில் வந்து என்ன கொடுக்குறனோ அதை தான் நான் வந்து காட்டுக்காரங்களுக்கும் கொடுக்குறேன். 1000 என்ன ஒரு ஆர்பிஎம் கம்மியாக வைப்பேன். ஆர்பிஎம் கம்மியாக வைக்கல டயர் ஸ்லிப்பேஜ் கொஞ்சம் குறையும், வண்டி பொறுமையாக போகும், அவ்வளோதான். உழவோட ஆழமெல்லாம் அதே கான்செப்ட் தான், வேறு ஒன்றுமே கிடையாது நண்பா. என் சொந்த காடு வண்டி இன்னும் கொஞ்சம் வேகமாக போகும், டைமு வந்து குறையும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் வச்சுருக்கேன். அதையும் ஓப்பனாக சொல்கிறேன், யார் என்ன நினச்சாலுமே சரி. இன்னும் டயர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா காற்று இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சோம்னா டயர் ஸ்லிப் ஆகிறது வந்து குறையும் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ தான் கட்டை ஃபுல்லாக உக்காந்து போகும். அதாவது சென்டர் கட்டையிலேருந்து சைடு கட்டை வரலுமே உக்காந்து போகும் வண்டி. டயர் வந்து உக்காந்து போகல ஆர்பிஎம் ட்ராப் ஆகும், டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது. லோடை வந்து அசால்ட்டாக இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஜாண்டியர் 5405 வந்து 4x4 எடுக்கலாம், சட்டி கலப்பை 5 கலப்பைக்கும் ரொட்டேட்டருக்கும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை போய்கிட்டு இருக்குது. உங்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, உனக்கு இங்கிலீஷ் தெரியல அதனால தான் தமிழில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன்னு நினச்சாலும் சரி, எப்படி நினச்சாலுமே சரி, என்னோடய கான்செப்ட் வேறு. நான் வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு வந்து இங்கிலீஷும் படிச்சிருப்பாங்க, தமிழும் படிச்சிருப்பாங்க. இங்கிலீஷ் படித்தவங்க தமிழ் நல்லாவே தெரியும். ஆனால் படிக்க தெரியாதவங்களுக்கு தமிழ் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு யூஸ்ஃபுல்லான கமெண்ட்டா இல்லை என்னது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். நிறையா பேர் கமெண்ட்லாம் ரிப்ளை பண்ணுங்கள் ரிப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க நண்பா. ஓ, கொஞ்சம் எல்லாம் வேலை அதிகம். அது இல்லாத நமக்கு வேறு காலையில் 8-9 மணிக்கு தான் ஃபீல்டுக்கு போவோம். ஃபீல்டுக்கு போனோம்னா நமக்கு வண்டி வேலை வச்சிரும், அது வேலை வச்சிரும், அதை இதையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டுக்கு வரதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி 6:30 இப்படி வந்தோம்னா நம்ம ஒரு மாடு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அந்த மாட்டுக்கு வந்து நம்ம தாலி கட்டணும், தாலி போட்டு வைக்கணும், பால் பீசணும், அதை கொண்டு போய் 8 மணிக்கு பால் ஊற்றிட்டு வரணும். இதுலேயே டைம் போயிடுது. நம்ம தூங்குறது வந்து பார்த்திங்கன்னா 8:30க்கெல்லாம் தூங்கிடுவோம். அதனால தான் நண்பா கொஞ்சம் கமெண்ட்லாம் ரிப்ளை பண்ண முடியல. பண்ணுறேன், கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறேன் நண்பா.
அதே மாதிரி உங்கள் ஊர் சைடு 5 கலப்பைக்கு வந்து மணிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எங்கள் ஊர் TN 28 Namakkal, மணிக்கு 1100 ரூவா. TN 28லேயே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம், புதுச்சத்திரத்தில் லக்கிம் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா நண்பா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 1100 ரூவா 5 கலப்பைக்கு வாங்கிட்டு இருக்கோம். அதே எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 55ல் 4 வீல் டிரைவ் டியூட் ஸ்பேரில் இருக்குது. அவங்கெல்லாம் 1400 ரூவாய்க்கு வாங்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 1400 ரூவா வாங்குறது தப்பு கிடையாது நண்பா. அதனோட ப்ராஃபிட் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் 2 உழவு எடுக்கிறத அவங்க ஒரே உழவுலேயே எடுத்துருவாங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது நண்பா. அதே மாதிரி நான் வந்து விவசாயியாக இருக்கிறேன், கடலக்காய் போடுறதுக்கு என்ன கலப்பை ஓட்டுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 5 கலப்பை, அதை விட்டா ரிவர்ஸ் எம்பி ஃப்ளோ, டிஸ்க்கு, சட்டி கலப்பை. ரிவர்ஸ் எம்பி ஃப்ளோவும் டிஸ்க்கும் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். சட்டி கலப்பை, அப்புறம் டிஸ்க்கு, 5 கலப்பை. எங்கள் ஊரில் வந்து டிஸ்க்கு தான் இருக்குன்னா டிஸ்க் விட்டு ஓட்டுறது இன்னும் நல்லா இருக்கும் நண்பா. எங்கள் ஊரில் டிஸ்க் இல்லை, சட்டி கலப்பை தான்னா சட்டி கலப்பை வந்து எல்லா யூஸுக்குமே, அதாவது டிஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் விழுவும், மேடு பள்ளம் விழுவும். ஆனால் சட்டி கலப்பையில் வந்து மேடு பள்ளம் விழுகாது, ஒரே ஈவனாக வண்டி இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொட்டேட்டர் ஓட்டின மாதிரியே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இதெல்லாம் ஓட்டியிருந்தோம்னா பில்லெல்லாம் அடியில் போயிடும், ஒரு அடிக்கு கீழே போயிடும். முளைச்சி வரதுக்கே நீங்கள் கடலக்காய் முளைச்சி வந்து களை எடுப்பீங்க. அந்த களை வந்து எடுக்க தேவையில்ல, 2 களை எடுக்கணும். நீங்கள் ஒரு களை எடுத்தாலே போதும். ரெண்டாவது அடிமண் வந்து மேலே வந்துடும். கடலக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மண் பொது பொதுப்பு இருக்குதோ அப்போ தான் வந்து கடலக்காய் வந்து நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு ஈல்டும் அதிகமாயிரும். ரெண்டாவது காய்ச்ச காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மண்ணுக்கடியில், காற்றும் அதிகமாக இருக்குது, தண்ணி மழை பெஞ்சா நம்ம காட்டை விட்டு வெளியே போகாது, நல்ல ஒரு ஈரப்பதமாகவே இருக்கும்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலக்காய் செடி வந்து வாடுறதோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. சட்டி கலப்பை ஓட்டுறது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். சும்மா இதில் வந்து மேலோட்டமாக தான் நண்பா சொல்லியிருக்கோம். நேரில் கூட பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு போயிடுது, மூலையில் தான் போயிட்டு பயங்கரமாக டயர் ஸ்லிப்பேஜ் ஆகுது. 4x4ஆக இருந்தால் இதுவும் வாட்டமாக திருப்புனா மூலையில் கரெக்டாக போயிடும். எங்கள் அக்கா, எங்கள் சித்ராக்கா வீட்டு பையன் தான் ஓட்டுறான். கொஞ்சம் 5 கலப்பையும் அவனுக்கு இதுதான் ஓட்டி பழக்கம், புது பழக்கம். அதனால கொஞ்சம் அப்படியே தட்டு தடு மாதிரி ஓட்டுறான்னு வச்சுங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே மூலையில் வாட்டமாக திருப்ப திருப்ப இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உழவு மூலையிலையும் தெளிவாக எடுக்கலாம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சட்டி கலப்பையை விட்டு ஓட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பில்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு கீழே போயிடும். சாதாரணமாக அது வந்து சட்டி கலப்பை 4x4ல் ஹையர் ஹெச்பியில் ஓட்டையில் 1 to 1.5 அடி போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சட்டு மண்ணாக இருந்ததுன்னா அரை அடி, மண் பொது பொதுப்பாக இருந்ததுன்னா இப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மண் நல்லா கொத்தவ காடு, கல் இல்லாத காடு, இந்த மாதிரி காட்டுக்கெல்லாம் 1.5 அடி போகும் அப்படிங்கிறாங்க. நம்ம 1.5 அடிக்கு பில்லை வந்து திருப்பி போடுறோம் அப்படிங்கிற பில்லு வந்து குப்பையாகவும் மாறிடும். ரெண்டாவது விதை ஆழமாக போயிடும். விதை ஆழமாக போக என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். டைம் எடுக்கணும் இல்லை, முளைச்சி வரதே ரொம்ப கஷ்டம். ஒரு அடிக்கு கீழே போயிட்டாலே முளைச்சி வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலக்காய் போட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பட்டத்துலேயே இது வெட்ட தேவையில்ல, களை வந்து வெட்ட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செடி பூ பூக்கிற கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு மண் அணைக்கணும். அப்போ வந்து நான் கொஞ்சம் உரத்தை போட்டு விட்டு அப்படியே நீங்கள் நீட்டாக மண் அணைச்சி விட்டா ஒரே வேலையோடு முடிஞ்சிடும். ரெண்டாவது ஈல்டு நல்லா வரும்னு வச்சுங்களேன். மண் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மட்டத்துக்கு இருக்குதுன்னா ஒன்றும் இல்லை. இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு அரை அடிக்கு கம்மியாக மண் தூக்கி போட்டிருக்கோம். அப்போ அந்த பொது பொது பாருங்கதா, இந்த மண்ணை விட்டுருங்க, இந்த கரையை விட்டுட்டு இந்த மண் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. அப்பா மண் பயங்கர சூடாக இருக்குது. இதிலேருந்து பாருங்க, இதுதான் வயல் மட்டம். வயல் மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 1 2 3 4 4 இன்ச்சு 4 இன்ச்சு மண்ணு தான் தூக்கி போட்டிருக்கு. அப்போ 5 கலப்பைக்கே கடலக்காய் நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டில் உழவு ஓட்டுறோம் நாங்கள். சட்டி கலப்பை ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி மண் ஒரு அடி மண் அப்படியே கீழேருந்து மேலே தூக்கி போடுது. அப்போ நினச்சி பாருங்கள் மண் எந்த அளவுக்கு பொது பொதுப்பாக இருக்கும், மண் வந்து எந்த அளவுக்கு கெடாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடலக்காய்க்கு எடுக்கிறனோ இல்லையோ நண்பா, மக்காசோள ஃபீல்டுக்கு தான் நான் எடுக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கள் ஊர் சைடு அதிகமாக நெருப்பு வச்சிட்றாங்க, மண் சுட்டுருது. மண் சுட்டதுக்கப்புறம் அது எல்லாமே மக்காசோளம் வரமாட்டேங்குது. ஒரு ஏக்கராவில் 30 மூட்டை எடுக்கிறேன்னா அடுத்தது 25, அடுத்தது அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. அதுவும் குறைய விடாத அதே ஈல்டும் எடுக்கிறாங்க. எப்படி உரம் ஏகப்பட்ட உரத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க காட்டில். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. சட்டி கலப்பை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என்னோடய நம்பரே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கால் பண்ணி ஆனால் சட்டி கலப்பையில் இது டிஸ்அட்வான்டேஜ், இது நல்லாயிருக்கும், இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் ஃபோன் பண்ணி ஒரு அறிவுரை சொல்லுங்கள். அறிவுரை கேட்குறதுனால தப்பு இல்லை, சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் நண்பா. மட்டை வேறு இருக்குதா? வேறு எங்கள் வீட்டிலலாம் இந்த ஒரு கொட்டை மரத்தை வெட்டங்காட்டி என்ன ஆயிடுச்சோ தெரில நண்பா. கொட்டை மரத்தில் செருப்பு வச்சுருக்குறாங்க.
இங்கே பாருங்கள், டயர் ஸ்லிப் ஆகாத போகுது. ஓகே ஸ்குவாட், வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நானும் கேட்குறேன். என் வீடியோ ஏதாவது தப்பாக போட்டிருக்கிறேன்னா, ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கேன்னா, தப்பாக சொல்லியிருந்தா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, சொல்லியிருக்கேன். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. சரி, நானும் கரெக்டாக தான் பேசுகிறேன்னாட்டிருக்கேன். நானும் என் பாட்டுக்கு வீடியோ போட்டுட்ருக்கிறேன். தப்பு இல்லை நண்பா. ஆனால் நிறைய பேர் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க என்னோடய சேனலில். எனக்கு காசு வருது வரல அது ரெண்டாவது பட்சம். எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கீங்க, அவ்வளோதான். எனக்கு ஒரு டவுட்டு தெரில அப்படின்னு வீடியோ போட்டாலும் நிறையா பேர் சொல்கிறீங்க. நிறையா பேர் எனக்கு கால் பண்ணியே சொல்கிறீங்க. சொல்லப்போனால் ப்ரோ இது இப்படி தான், இது இப்படி தான், இந்த மாதிரி தான், இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் பார்த்தீங்களா இல்லையா ஆழத்தை. இது ரெண்டாவது அளவுக்கு நான் ஏறிடுவேன் நண்பா. புது பழக்கத்துக்கே அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. வச்சு பெணாத்து கட்டி போடுவேன் மண்ணை. தரமான சம்பவம் உண்டு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை நண்பா, அவ்வளோதான். அந்த தம்பி எடுக்க சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து வச்சுருவாங்க. நமக்கு டென்ஷன் ஆயிரும் வீடியோ வந்து நமக்கு நல்லா எடுத்து தரலைன்னா. நான் வந்து பசங்களுக்கோ சரி யாருக்கோ சரி ஃபோட்டோ வீடியோ எது எடுத்து கொடுத்தாலுமே நீட்டாக தெளிவாக எடுத்து கொடுப்பேன். ஆனால் அந்த வேலையை எனக்கு செய்யலை, கிறுக்கு போக்காக பண்ணி வச்சிட்றாங்க. நமக்கு டென்ஷன் ஆகி போயிடுது. அதனால் நான் வந்து விட்டுறது. ஜூம் பண்ணாங்கன்னா 4Kவில் வீடியோ எடுக்கிறோமா, அது வந்து கட் ஆயிடுது. அந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது நண்பா. அதே மாதிரி 5 கலப்பைக்கு எந்த வண்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு மகேந்திராவில் ஒரு 65, இல்லைன்னா ஜாண்டியரில் ஒரு 60, மொத்தத்தில் ஹையர் HP 60 வேணும் நண்பா. என்னோடய கான்செப்டே இப்போ அதுதான். ஹார்வெஸ்டர் கடனை கட்டுறோம், நீட்டாக தெளிவாக ஒரு ஜாண்டியரில் ஒன்று இறக்குறோம். லோக்கல் உழவு ஓட்டி சம்பாதிக்க முடிஞ்சால் சம்பாதிக்கிறோம், இல்லைன்னா இன்னொரு ஹார்வெஸ்டர் போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். வேறு ஒன்றுமே இல்லை. உழவு ஃபீல்டை ஒதுக்கி விட்டுற வேண்டியதான் அப்படியே. என்றைக்குமே நண்பா நாம் வந்து அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் லோக்கலில் ஓட்டி தான் நான் சம்பாதிக்கிறேன், மக்காசோளத்தை ஓட்டி தான். உழவு வந்து தெளிவாக இருந்தால், நல்ல உழவு இருந்தால் மட்டுமே மண்ணுக்கு வந்து ஆழமாக உழுதா அகல விவசாயம் எடுக்கலாம், விவசாயம் எடுக்கலாமா என்னமோ ஒரு பழமொழி இருக்குது. எனக்கு சரியாக அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. மக்காசோள ஃபீல்டுக்கெலாம் நல்லா உழவு ஓட்டி கொடுத்தோம்னா, நல்லா வந்து இதாக பண்ணி கொடுத்தோம்னா தான் அடுத்த ஈல்டு வந்து நல்லா வரும். அப்போ தான் வந்து நான் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் என்னோட இது. இதெல்லாம் யாரும் வீடியோவில் வந்து சொல்ல மாட்டாங்க அவங்களோட சுயரூபம் சுயநலத்தெல்லாம். நான் வந்து சொல்கிறேன், அது நல்லதுக்கா கெட்டதுக்கா I don't know, அதை நம்ம கண்டுக்கவே தேவையில்ல. என்றைக்குமே நம்ம மனசு போகிற போக்கில் போய்கிட்டே இருக்க வேண்டியதான் நண்பா.
எனக்கு எப்போலேருந்து தெரியுமா நண்பா இந்த மாதிரி ஒரு அதிகமாக ஆழமாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துச்சு. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஒரு காட்டுக்கு போயிருந்தேன், அதாவது ஊருக்கு போயிருந்தேன். ஊரில் போனப்போ ஒரு வண்டிக்காரர் உழவு ஓட்டினார். அது நான் என்ன ஊர் என்ன ஏதுன்னு நான் சொல்ல விரும்பலை. அதுக்கு இருந்துக்கிட்டு அவங்க என்னோடய நல்ல ஒரு ரிலேட்டிவ். அவர் இருந்துக்கிட்டு என்ன சொன்னார்னா, தம்பி பூமிங்கிறது தாய் மாதிரி கண்ணு, அதுக்கு வஞ்சகம் வைக்காத உழவு ஓட்டி கொடுத்துட்டு போ கண்ணு அப்படின்னாரு. எடுத்த வார்த்தைக்கு. அந்த வண்டிக்காரரு 8 வருஷம் அனுபவம், ஒன்றுமே வாயே பேசலை நண்பா. நீங்கள் நினச்சி பாருங்கள் அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அரியா பையன் இல்லைன்னா தோணும், டயர் சுற்ற விடணும், வண்டி வீலிங் பண்ணணும், அதுக்கு ஆழமாக போனால் தான் நல்லா வரும், ஆழமாக போனால் தான் எங்கள் அப்பாவோட என்ன கூப்பிடுவாங்க அதிகமாக உழவு ஓட்டுறா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் உழவு ஓட்டினேன். அப்புறம் கொஞ்சம் பெரிய பையனாகி மெஜாரிட்டி ஆக ஆக அது எப்படி ஆழமாக ஓட்டினா வண்டிக்கு லோடு குறையும், எப்படி வாட்டமாக திருப்புனா வண்டிக்கு லோடு குறையும், எந்தெந்த வகையில் ஆழமாக ஓட்டணும், எந்த மாதிரி கலப்பையை வந்து சாய்ச்சி வச்சு ஓட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு இப்போ தெளிவாக நீட்டாக ஓட்டி கற்றுக்க ஆரம்பித்தேன். கடைசியில் எங்கள் அப்பா கொண்டு போய் அந்த ஃபீல்டில் என்னை தள்ளிட்டார், ஹார்வெஸ்ட் ஃபீல்டில். உழவு வேலை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். கட்டுன்னு பொண்டாட்டியோட எனக்கு உழவு வேலையை தான் நண்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதேமாரி கமெண்ட் பாக்ஸில் நண்பா ஒரு நண்பர் கேட்டிருந்தார், உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், மனசு கொஞ்சம் வந்து எப்படின்னா லவ் ஸ்டோரிலாம் நல்லா தான் போச்சு, மேரேஜ் ஆகிற கண்டிஷன்லாம் கதி கலங்கிட்டேன். ஓகே, அது தனியாக ஒரு வீடியோவில் போடுவோம் நண்பா, இதெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே இதே வந்து பார்த்தீங்கன்னா டைமு குப்பு குப்புன்னு ஏறுது. ஓகே நண்பா, இவ்வளோ தூரம் மூச்சு கொடுத்து பேசி இவ்வளோ நீட்டாக வீடியோ எடுத்து வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எனக்கொசரம் செய்கிற உதவி அதுதான். ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு லைக் போட்டு விட்டு கமெண்ட் அடிச்சு விடுங்க. முடிஞ்சால் லைக் போட்டு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. பார்த்துக்கலாம், உங்கள் மனசு போக்கில் செய்யுங்க, அவ்வளோதான். நான் எதையும் கேட்க விரும்பல அதுக்கு மேலே. ஓகே, பாய். ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், அது அட்வைஸுன்னு நினச்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக நினச்சா கூட பரவாயில்ல, எப்படியோ ஒன்று நினச்சிக்கங்க. ஒரு பெரியவர் வந்துக்கிட்டு எங்கள் சொந்தக்கார ஊருக்கு போனேன். ஒரு பெரியவர் இருந்துக்கிட்டு, தம்பி இந்த என்ன தம்பி வேலை செய்கிற அப்படின்னா, ஹார்வெஸ்ட் ஓட்டுறேன்னா இந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அவர் இருந்துட்டு எடுத்த வார்த்தை இப்படின்னு சொல்லி சொன்னார், தம்பி உழைக்கணுமாப்பா, நல்லா உழைச்சினா தான் நல்லா பெரிய ஆள் ஆவ அப்படின்னு சொல்லி சொன்னார் நண்பா. அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து, உழைக்கணும், உழைச்சாதான் நம்ம வந்து பெரிய ஆள் ஆகுவோம், அது உண்மைதான். அது வந்து எந்த இடத்துல உழைக்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்குது, யாருக்கிட்ட உழைக்கிறோம் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்குது நண்பா. இந்த வீடியோ வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
இது வந்து நிறையா பேர் வேலை செய்கிறீங்க. இப்போ என்னையவே எடுத்துக்கங்க, மாடு மாதிரி வேலை செய்கிறேன். காலையில் 7 மணிக்கு எந்திரிப்பேன். 7 மணிக்கு எந்திரிச்சு பெரிய வண்டிக்கு போகணும். பெரிய வண்டிக்கு வேலையை முடிச்சுட்டு மதியானம் சோறு கூட இல்லாத சம்பாரித்தேன். அதுவும் அந்த பருப்பு போட போனப்போலாம் காலையில் சோறோடு சரி, நைட்டு சோறு பருப்பு போட்டு முடிச்சுட்டு வரதுக்கெல்லாம் மணி 11 12 ஆயிரும். அப்படிலாம் ஓட்டியிருக்கிறேன். 2 வேளை சோறு இல்லாத மறுநாள் காலையில் சோறு தின்றுருக்கிறேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடனை தான் வாங்கி வாங்கி வச்சுருக்கிறேன் ஒழிய ஒரு ப்ராஃபிட்டுமே இல்லை நண்பா. அவ்வளோதான். எல்லாருமே கஷ்டப்படுங்க, உழைங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்க பாருங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணுறதெல்லாம் பெருசு கிடையாது. அதை நீட்டாக தெளிவாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் எஃபெக்ட் போட்டு பட்ட கஷ்டத்துக்கு ஒரு உழைப்பாவது இருக்கும். ஓகே நண்பா, ஓகே பாய்.